தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் எனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா அன்பர்கள் அனைவருக்கும் ஆர்டியலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள் இந்த பதிவு ஆகஸ்ட் மாதம் என்ன மாதிரியான பலங்கள் நடக்கவிருக்கு கோள்களின் கோல்கிரின் கோச்சார நகர்வை வைத்துன்னு இந்த மாதம் சூரியன் கேதுவோடு இணையிறதுனால அனைவருமே ஏற்கனவே வந்து நம்ம சூரிய நமஸ்காரம் பண்ணணும் இந்த காலகட்டம் சூரியன் கேதுவோடு அதுவும் கேது நட்சத்திரத்திலே போயிட்டுப்பார் அதற்கு பின்னாடி அதோடு போய் நம்மளுக்கு இணையக்கூடிய வாய்ப்பும் கொஞ்சம் நெருங்கி போவார் இல்லையா இந்த மூணு டிகிரி முன்ன பின்ன போகும்போதும் ரொம்ப அலாட்டாக இருக்கணும் எல்லாருமே பன்னீர் ராசிக்காரர்களும் அப்போ இந்த கிரகங்கள் கிரகங்களையே வந்து ஆளுமை செய்கூவர்கள் விழுங்கக்கூடியவர்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் அப்ப இந்த மாதம் சூரிய காயத்ரி சொல்வது காலை மாலை நம்மளுக்கு வந்து சூரியன் மறைவுக்கு முன்னாடி சூரியனுக்கு நீர் வார்ப்பது எப்போ வந்து இப்போ மட்டும் கிடையாது கிரகங்களை காலைல சூரியனையும் இரவுல சந்திரனையும் வழிபடுவது ரொம்ப நம்மளுக்கு வந்து ஒரு ஆத்ம பலத்தையும் ஆன்ம பலத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் ஒரு மன தெளிவையுமே இந்த ரெண்டு ஒளி கிரகங்களும் கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த மாதம் குறிப்பா அனைவரும் வந்து இந்த சூரியன் கேது சேர்க்கை ஏற்கனவே வந்து டிரான்சிட்ல நல்லா இருக்கவங்களுக்கும் சரி இல்லை ஒரு சுமூகமாக இருக்கா இல்லாதவங்களுக்கும் சரி நல்லா அந்த டிப்ரெஷன் வந்து டிப்ர டிப்ரெஷன் வந்து எதுக்குதான் வருதே தெரியாது எல்லாருக்கும் பைசாக்கு குறவு இருக்காது சொத்து பத்து குறவு இருக்காது இருந்தாலும் போய் என்னவோ நாங்க இப்படி தான் இந்த எண்ணத்தை வந்து வந்து தொக்கி நிற்கிறோம் அதனால நம்ம இப்ப நிறைய வந்து கேதுனாலே யாரும் மற்றவர்கள் ஆன்மீக குருமார்கள் அதே போல் நம்மளுடைய சித்தர்கள் சமாதி வழிபாடு நம்ம மற்ற உயிர்களை எல்லா உயிர்கள்கிட்டமே ஒரு அன்போட நல்லது நடந்தாலும் நமக்கு ஒரு சாதகம் இல்லாத சூழல் இருந்தாலும் நியூட்ரல் எடுத்துகிட்டு போகிறது இந்த பக்கம் நம்மளுக்கு இருக்குமா நம்மளாம் மகான்களான தான் அந்த பக்கம் வரும் ஆக மொத்தத்தில் இந்த ஆகஸ்ட் மாதம் அருமையான வழிபாடுகள் வருது இறைவனை மட்டும் கையில் பிடிச்சிக்கிறோம் சூரிய வழிபாடு கண்டிப்பாக செய்யணும் ஏன்னா அஞ்சு என்ற பாவத்தில் வந்து நிறைய வந்து ஒரு எல்லா வான பொக்கிஷமான விஷயங்கள்லாம் இருக்குது நம்ம எப்படி சுற்றுப்புறத்தை வச்சு ஹேண்டில் பண்ண போகிறோம் எதெல்லாம் எப்படி எடுத்துக்க போகிறோம் நல்லதை எடுத்துக்க போகிறோமா நம்ம வந்து தேவையில்லாத எடுத்துக்க போகிறோமா அப்போ இந்த மாதம் வந்து நம்ம நேர்மறையாக சிந்தித்து நேர்மறையாக பணிக்கும் போது இந்த மாதம் மட்டுமல்ல எப்போவுமே வந்து தெரியாத கலமரங்கள்லாம் பன்னீர் ராசிக்கும் என்ன மாதிரியான பலாபலங்கள் இருக்க போகுது என்பதை துல்லியமாக காணவிருக்கிறோம் இதில் மட்டும் சொல்கிற வழிபாடுகள்லாம் ரொம்ப எளிமை நீங்கள் வந்து வழிபாடு பண்ண முடியலைனாலும் ஒரு ரெண்டு நிமிடம் கண்ணை மூடி அந்த தெய்வத்தை வந்து மனசார நினச்சி கையெடுத்து கும்பிட்டு போயிட்டா கூட தெய்வம் பார்த்துக்கிட்டே இருக்கும் அம்மானு ஒரு வார்த்தை கூடுங்க அம்மா அம்மா அப்படின்றதுக்கும் அம்மா அப்படின்றதுக்கும் அந்த அம்மான்ற வார்த்தை தான் பிரபஞ்சம் வந்து உங்ககிட்ட கேக்குது தாயே ஏன்னா அம்மானா தாய் தான் முதல்ல கூப்பிட்ட உடனே ஓடியார்வா அப்போ இந்த சூரியன் சிறப்பாக இயங்குவதற்கு நம்முடைய லலிதாம்பால் இருக்கிறார் அப்போ திருமயச்சூர் லலிதாம்பால் இந்த காலகட்டம் அந்த ஸ்தலத்துக்கு சென்று வந்தாலும் சரி இல்லை அந்த அம்மாவுடைய படத்தை டவுன்லோட் பண்ணி நீங்கள் விடிய காலையில் தூக்கத்தெல்லாம் பார்க்கக்கூடாது பிரம்ம முகூர்த்தம் சொல்லுவோம் இல்லையா மூணுலேருந்து நாலரை உள்ளே எழுந்து ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டு கொண்டு வரும்பொழுது எனக்கு தெரியாத தாயே நீதான் எனக்கென்ன மனக்கவலை என் என்ன்றோ தினம் தினம் என் சொல்லும்போது அம்பாள் உங்களை ஒரு போட்டுருவா இந்த ஆகஸ்ட் மாதம் அதிரடியான திருப்பங்களையும் கண்கூடாக காணலாம் ஆரம்பத்திலே உங்களுக்கு வழிபாடு சொல்லியிருக்கிற இது பொதுவான வழிபாடு இன்னும் உங்க ராசிக்குள்ள போகும்போது என்ன மாதிரியான வழிபாடுகளை பின்பற்றி உங்க வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம் என்பதை வந்து நம்ம அருமையாக காணலாம் தனுசு ராசி தனுசு லகனத்திற்கான படங்களை காணவிருக்கிறோம் இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குன்னா குதூகாலமான மாதம் என்னம்மா இப்படி சொல்லியிருக்கீங்க எங்களுக்கு தானா எங்களுக்கு அர்த்தாஷ்டம் சனி எங்களை அல்லல் படுத்தி கொண்டு இருக்குது அப்படின்னு ரொம்ப வேசனம் இதில் அழகான நட்சத்திரங்கள் மூலம் நான்கு பாதங்கள் போராடம் நான்கு பாதங்கள் உத்திராடம் ஒன்றாம் பாதம் இந்த மாதம் வந்து சுக்ரன் குரு நம்மளுக்கு ஏழில் ராசியை பார்த்த ரெண்டு சுபகிரகங்கள் அப்போ எவ்வளோ பாசிட்டிவ் எனர்ஜியோட துள்ளி குதித்து நீங்கள் வந்து செயல்பட போகிறீங்க அத்தாசிரம சனியில் ஒரு விரக்தி ஒரு கான்சன்ட்ரேஷன் இல்லை ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு ஒரு வந்து ஒரு மன இறுக்கம் ஒரு நிறைய வந்து ஒரு புலப்படாத நிலை அச்சம் பயம் குழப்பம்னு நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம் அடிக்க வேண்டிய நாளுக்கு நாள் எது எது ஒரு விஷயத்தை போய் செய்யினாலும் அதில் ஒரு தடை தாமதம் போனால் அந்த முயற்சியில் வந்து பேக் அடிக்கிறது நாங்கள் செய்யலாம் தைரியமாக போனால் கூட மற்றவங்க யாருன்னா சொன்னாங்கன்னா அதை நாங்கள் அப்படியே கைவிட்டுறது இப்படி வந்து நிறைய தடை தாமதம் என்னங்களை சந்தித்து கொண்டு இருக்கிறோம் வேலையில் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டில் இருக்கக்கூடிய சூரியன் நகர்ந்து நம்மளுக்கு ஒன்பதுக்கு வந்துடுவார் ஆரம்பத்தில் அவர் புதனோடு இருப்பார் அதற்கப்பறம் வந்து அவர் கேதுவுடன் வந்து இணைய போகிறார் அதற்கப்புறம் உங்களுக்கு செவ்வாய் வந்து நேரடியாக உங்களுக்கு சனியை பார்த்து கொண்டு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்களை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஐந்து பன்னெண்டுக்கு உரியவர் இந்த காலகட்டம் உடல் ஆரோக்கியத்திலையும் உணவு பழக்க வழக்கங்களையும் முறையாக மேற்கொள்ளணும் நேரத்துக்கு சாப்பிட்டு நேரத்துக்கு தூங்கும் பொழுது நம்மளுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம் தானு அது மட்டும் தான் பார்த்துக்கணும் மற்றபடி தொழிலில் நம்மளுக்கு முன்னாடி நிறைய எஃபர்ட் போட்டேன் அதற்கான ஒரு அந்த எஃபர்ட்டுக்கெலாம் ஒரு பலனையானே அப்படின்றவங்களுக்குலாம் இந்த மாதம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாம் எல்லாமே ஒரு சந்தோஷமான இது நல்ல தொழிலில் ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு ஒரு பிஸ்னஸ் பண்ணனா அதில் வந்து நல்ல ஒரு ஷைன் ஆகிறது நல்ல பெனிஃபிட் கிடைக்கிறது இல்லை ஒரு உத்தியோகம் பார்க்கணும் அங்கே நல்ல ஒரு ப்ரமோஷன் நல்ல இடத்துல வந்து உத்தியோகம் பார்க்கணும் அந்த இடத்துல நல்ல ஒரு சம்பள உயர்வு நல்ல வேலை மாற்றம் ஊர் மாற்றம் இடமாற்றம் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு கிடைக்கிறது நீங்கள் என்ன கனவு கண்டிங்களோ உங்களுடைய எண்ணங்கள் ஆழ்மன எண்ணங்கள் விருப்பங்கள் இதெல்லாம் வந்து நிறைவேற்றுவது பத்தில் வரக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு நல்ல ஒரு கான்ஃபிடென்ட்டையும் தைரியத்தையும் கொடுத்து உங்களை உத்வேகமாக செயல்பட வைக்கப் போகுது திருமணம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இது வரைக்கும் பார்த்த வரன் பிடிக்கலனாலும் இந்த மாதம் பார்க்கக்கூடிய வரன் உங்களுக்கு அனைத்து வகையிலும் ஆப்டாக பொருந்துவது ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறீங்கன்னா வீட்டில் சொல்லி அதற்கான ஒரு அனுமதி வாங்கி கொள்வது ஏன்னா நிறைய கடந்து வந்துச்சு தனுசு வந்து சனியை கடந்து இன்னும் லைஃப்பில் நாங்கள் செட்டில் ஆகலை அப்படின்றவங்களுக்குலாம் இந்த மாதம் ரொம்ப அருமை குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது நீண்ட நாளாக ஒரு புத்திரம் தடைபட்டுருக்குது குழந்தையே இல்லை எங்களுக்குலாம் அந்த பாக்கியம் கிடைக்குமான்றவங்களுக்குலாம் ஒரு வைத்தியத்தின் மூலம் உங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து கிடைக்கப்படுவது ரொம்பவே வந்து அருமையாக இருக்குதுன்னு சொல்லலாம் உங்களுடைய தனித்திறமையால் நீங்கள் வென்று நீங்கள் சாதிக்கக்கூடியது நல்ல ஒரு சிந்தனை தெளிவை கொடுத்துடும் பெண்கள் வந்து நல்ல லைம்லைட்டில் வந்து நீங்கள் வந்து இருப்பது உங்களுக்கு ஒரு சின்னதாக பண்ண போவீங்க அதை வந்து பூமாகி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஹெந்துவாக உங்களை வந்து பயணிக்க வைக்கக்கூடிய கால அமைப்பு மாணவர்களுக்கு நல்ல ஒரு கோர்ஸ் நீங்கள் கேட்ட இதுலேயே கிடைப்பது இல்லை ஒரு வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்றவங்களுக்கு அதுக்கான ஒரு லோன்லாம் வங்கிகளில் கிடச்சி இல்லை அம்மா அப்பா சம்பந்தம் கொடுக்கலனாலும் அனைத்து வகையிலும் அந்த தடைகள் நீங்கி உங்களுடைய வாழ்க்கை பயணம் வந்து மிக சிறப்பாக பிற்கால வாழ்க்கையை வந்து இப்பயே வந்து நீங்கள் நிர்ணயம் பண்ணிடுவீங்க அந்த அளவுக்கு வந்து இருப்பது ஆன்மீகம் பக்தி இதெல்லாம் வந்து உங்களுக்கு அதுலேயும் ஈடுபாடு அதிகமாகி உங்களை வந்து புனரமைத்து கொள்வது ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறோம் ஒரு மனசோர்வாக இருக்கிறோம் அப்படின்றவங்க இந்த காலகட்டம் வந்து இறை வழிபாடும் தியானமும் செய்யும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஒரு சிலர்லாம் வந்து தொழிலில் வாழ்நாள் சாதனையாளர் விருதுகள் வந்து வாங்குவது நீங்க எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் அனைத்தும் நினைப்பது நீங்க எதிர்பாராத நல்ல விஷயமும் இன்னும் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு பத்து விஷயம் எதிர்பார்த்துருப்பீங்க கூட ஒரு அஞ்சு விஷயம் உங்களுக்கு வந்து நல்லதாக வந்து நடக்க போகுது எல்லாமே ரொம்ப சிறப்பாக கணவன் இடையே இருந்த கருத்து வேறுபாடுகளாக நீங்கி இப்ப புரிதல் ஏற்படுவது மற்றபடி இந்த மாதம் நீங்க ஏதாவது ஒரு சாதனை ஒரு சாதனைக்காக கொண்டிருக்கீங்க இல்ல ஒரு கொள்கை லட்சியத்தோடு பயணித்து கொண்டிரு கொண்டிருக்கிறீங்க இருக்கிறீங்க ஏன்னா இது கொள்கையோடு வாழக்கூடிய ராசி இது வந்து ஒரு அசிங்க அவமானத்திலாம் அவ்வளோ சீக்கிரம் வந்து ஏற்றுக்கொள்ளாது யாருக்கிட்டே போய் நிற்கவும் நிற்காது அந்த அசிங்கம் அவமானம் பழி பாவத்தையெல்லாம் துடைத்து இப்போ உங்களை வந்து ஒரு வெற்றியாளராக காட்டக்கூடிய ஒரு அருமையான மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம் செலவுகள் வந்து கட்டுக்கடங்காமல் தான் இருக்கும் அந்த செலவுகள்லாம் வந்து சுப செலவினங்களாக ஒரு நல்ல வீடு வண்டி வாகன யோகம் அதே போல் ஒரு இடம் வாங்கி வீடு கட்டுவது அதே போல் ஒரு குழந்தை பாக்கியத்திற்காக செலவு பண்ணுவது இந்த பிள்ளைகள் நலனுக்காக ஒரு ஃபிக்ஸர் இதெல்லாம் வந்து போட்டுக்கொள்வது இல்லை கல்யாணம் வந்து உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய செலவு பண்ணி பண்ணிக்கொள்வது இந்த காலகட்டம் தான் இதெல்லாம் ஹைலைட்டு எப்படிலாம் கனவு கண்டிருப்பீங்கன்னா நான் ஒரு கல்யாணத்தையே ஒரு வாரம் கொண்டாடணும் மெஹந்தி ஃபங்க்ஷன்லேருந்து இல்லை ஒரு பெரிய ஒரு மாலில் நாங்கள் பண்ணணும் இல்லை ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வந்து பண்ணணும் ஒரு கல்யாணத்தை நாங்கள் கோயிலில் வச்சா கூட என்னோடய ரிசெப்ஷனை வந்து ரொம்ப கிராண்டாக பண்ணணும் அப்படின்னு ஊரே வேந்து பார்க்குற அளவுக்கு பண்ணுறது எல்லாமே ஒரு ரிலேஷன்ஷிப்பை போய் வீட்டில் சொல்லி அன் ஒப்புதலும் வாங்குறதுன்னு உங்களுக்கு தொழில் திருமணம் வேலை வாய்ப்பு ஒரு உறவு ஒரு நல்ல உறவு கிடைக்கிறது உறவு நல்ல வரவுன்னு சொல்கிற மாதிரி மாணவர்களுக்கு அனைத்து விதமான பலன்களும் கிடைப்பது இதெல்லாம் பெருக்கிக் கொள்வதற்கு இந்த சுப நிகழ்ச்சிகள்லாம் செய்யறதுக்கெலாம் ஆடிப்பெருக்கில் ஒரு ஆரம்பம் வச்சுருங்க ஆடி கிருத்திகை அன்னைக்கு நல்ல வழிபாடு பண்ணி நீங்கள் முருகனுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நீங்கள் அபிஷேகத்துக்கு சந்தனம் விபூதி கரும்பு சாறு இதெல்லாம் வாங்கி கொடுக்குறது Sambar sadam தானமாக கொடுப்பது அன்னதானம் கொடுக்கும் பொழுது இல்லை ஏழை எளியவருக்கு ஒரு மருத்துவம் சார்ந்த உதவி இல்லை அவங்களுக்கு வந்து ஒரு வாழ்வியலுக்கு அவங்க வாழ்க்கைக்கு முன்னேற்றத்திற்கு எதனால் வழிகாட்டுவது இதெல்லாம் செய்யும்பொழுது உங்கள் தொழில் மேம்படுவதோடு உங்களுடைய குடும்ப உறவுகள் மேம்பட்டு உங்களுக்கான நல்ல வருவாய் கிடைப்பது இதெல்லாம் ஒரு மாற்று மதம் இன மொழி இருப்பவர்களால் உங்களுக்கு நல்ல வந்து ஒரு பெனிஃபிட்ஸ் இதெல்லாம் கிடைப்பது அதான் சொல்லுங்க தனுசு இந்த மாதம் நடக்கக்கூடிய செயல் இல்லாமல் மன நிறைவு மன சந்தோஷமாக இருக்கும் விரயமானாலும் அது சுப செலவுகளாக இருக்கும் தொட்டது தொடங்கும் கேட்டது கிடைக்கும் அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெறக்கூடிய ஒரு அருமையான மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம் எப்படி ஆறு பெருக்கு வந்து பெருக்கெடுத்து போகுது அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் வந்து நல்ல செயல்கள்லாம் வந்து பெருக்கி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றமும் மாற்றம் காணக்கூடிய ஒரு நல்ல மாதம் பின்னாளில் இது இந்த மாதத்தோடையும் முடிஞ்சிருமா இல்லை லைஃப் லாங் இருக்குமா என்பதற்கெல்லாம் ஒரு அடித்தளம் போடக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் பெண்களுக்கு மிக சிறப்பான மாதம்னு சொல்லிடலாம் உங்களுடைய தேவைகள் உங்களை கனவுகள் உங்கள் ஆசைகள் லட்சியங்கள் அது மாணவராக இருந்தாலும் ஒரு வயது குழந்தையிலேருந்து தொண்ணூறு வயது குழந்தை வரைக்கும் வயதானவர்களாக இருந்தால் உங்கள் வாழ்க்கை நீங்கள் வந்து ஒரு சொசைட்டியில் ஒரு சமுதாயத்தில் ஒரு நல்ல பேர்ப்புகளோடு இருப்பது ஒரு சிலருக்கு முதல் திருமணம் வந்து ஒரு பிரேக்கப் ஆகிடுச்சு இந்த ரிலேஷன்ஷிப்பே பிரேக்கப் ஆகிடுச்சினாலும் இரண்டாவது உறவு அது உங்களுக்கு நல்லா மனத்துக்கு பிடித்த மாதிரி கிடைப்பது அப்படின்னு எல்லா வகையிலுமே அனைத்து வகையிலையும் ரொம்ப சிறப்பாக முத்தாய்ப்பான ஒரு நல்ல பலன்கள் இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமை தோறும் நாகத்தை குறையாக வைத்திருக்கக்கூடிய அம்பாலை வழிபாடுவது கருமாரியம்மன் நம்மளுக்கு வந்து பண்ணாரியம்மன் நம்மளுக்கு சமபுரம் தாய் சமயபுரத்தால் கூப்பிட்டிங்கன்னா உடனே வந்து சடுதியில் வந்து உங்களுக்கு சகல சம்பத்தையும் வழங்கக்கூடியவர்கள் அங்கே போக முள்ள கோயிலில் வழிபாடு செய்ய முடியலைனாலும் இங்கே வீட்டில் வெள்ளிக்கிழமையில் ஒரு சொம்பில் நீங்கள் வந்து மஞ்சள் தண்ணி வைத்து அதில் ஒரு மாயில் குத்து ஒரு வேப்பில் குத்து வச்சு ஒரு பச்சை கற்பூரம் ஏலக்காய் கிராம்பு ஒரு எலுமிச்ச பழம் ஒரு ஒரு ரூபா காயின்ஸ் போட்டு அப்படியே கலசம் மாறி நிலை நிறுத்திடணும் அதனுடைய கழுத்தில் ஒரு மஞ்சள் நூலில் வந்து கட்டிடணும் அதை வந்து ஒரு நூ உங்களுடைய விருப்பமான தெய்வத்துடைய போற்றி நூற்றி எட்டு அந்த தெய்வத்தோட பேர்த்தில்லைனாலும் ஓம் நமகா போட்டுக்க வேண்டிதான் இப்போ நம்ம சமயபுரத்தாயி சொல்கிறோம் ஓம் சமயபுரத்தாலே போற்றி இல்லை ஓம் சமயபுரத்தாலே நமகா ஓம் கம் கணபதியே நமகா அந்த மாதிரி முன்னாடி ஓமும் பின்னாடி நமகா போட்டாலே அந்த ச தெய்வத்துக்குரிய ஒரு பீஜ மந்திரமாக மாறிடும் எப்பவும் தெய்வத்துக்கிட்ட குருமார்கிட்ட போகும்போதெல்லாம் நான் எப்படி கையெடுத்து கும்பிட்ணும் பெண்களாக கும்பிட்றதா இருந்தால் நம்ம அடி வயிற்று கீழே கையை வச்சு கும்பிடுவோம் ஆண்களாக இருந்தால் இந்த இடத்துல வச்சு கும்பிடுவோம் குருமாரை சொல்லும்போது நம்ம இப்படி வைத்து கும்பிடுவோம் இதெல்லாம் கும்பிடுறதில் இருக்கக்கூடிய வேரியேஷன் அந்த மாதிரி யாரை பார்த்தாலுமே ஒரு பணிவு நம்ம வந்து ஒரு பயபக்தியோட ஒரு மரியாதை செலுத்துறது பெற்றவங்கக்கிட்ட வந்து மரியாதை அவங்களுக்கு மனசு கோணாமல் நம்ம அவங்களோட பாசம் நம்ம அன்பு செலுத்தி வாழும் காலத்தில் இருக்கும்போது அவங்கள நல்லா கவனிச்சிக்கணும் எவ்வளோ பெற்றோர் பெரியவர்களுக்கு வந்து நம்ம வந்து குடும்ப உறுப்பினர்களை மனம் நோகாமல் கவனித்து கொள்ளும்பொழுது தனுசு இந்த மாதம் தொழில் திருமணம் வேலை வாய்ப்பு குழந்தை பேர் சமூகத்தில் அவங்களுக்கான ஒரு பேர் புகழ் அங்கீகாரம் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளையும் ஏற்றங்களையும் மாற்றங்களையும் காண்பீர்கள் உடல் ஆரோக்கியம்லாம் அதுக்கு முன்னாடி எதனால் தஷ்டம சனியில் ஒரு கொடுத்த வழி வேதனைகள்லாம் இந்த மாதம் வந்து உங்களுக்கு நிவாரணம் பண்ணி கொடுத்துருவா ஒரு நல்ல மருத்துவர் நல்ல வைத்தியங்கள்லாம் கிடைத்து வழக்கு வியாஜியங்கள் இதெல்லாம் வந்து ஒரு நல்ல மாற்றங்கள் தனுசுக்கு தனுசு தடம் பதிக்கும் குதூகலம் கிடைக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் ஒரு மனநிறைவான மாதம் அப்படின்னு சொல்லலாம் தனுசு ராசி லக்னக்காரர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் சனிக்கிழமை தோறும் அன்னதானம் செய்யும் தனுசு மிக சிறப்பான பணங்களை பெற்றுக்கொள்ளும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏழை எளியவருக்கு வாழ்வில் அடித்தட்டு மற்றவர்களுக்கு துப்புரவு பணியாளர்களுக்கு தூய்மை காவலர் சொல்கிறோம் இல்லையா ஒரு ஃபுல் மீல்ஸ் இனிப்போட எலிமிச்சங்கா ஊர்காவோட இருபத்தோருவா சில்லறை பணத்தோடு வாட்ரு பாட்டலரு தண்ணியோட ஒருவருக்கு வாங்கி கொடுங்க மாதத்தில் ஒருவருக்கு வாங்கி கொடுங்களேன் உங்களுக்கு தேவையில்லாத விரயங்கள் வீண் விரயங்கள் மருத்துவ செலவு இதெல்லாம் வராது உங்களுக்கு நல்ல செயலுக்கு சேரிட்டியோட நல்ல சர்வீஸ் மைண்டோட நீங்கள் செய்யும் பொழுது வாயிலா ஜீவனுக்கு செய்யும்பொழுது தேவையில்லாத விரயங்கள் நீங்கி சுப விரயங்கள் மட்டுமே நடக்கும் ஏன்னா சுக்கரன் குருனா உங்களை அழகாக பார்த்து உங்களை வலிமைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் நல்லா ஊக்கமாக ஆக்கமாக செயல்பட்டு வெற்றி வாகை சூடும் தனுசு தனுசு ராசி அகனக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நிறைய வழிபாடு சொல்லியிருக்கீங்களே நாங்கள் எதை தான் பின்பற்றுறதுனா யார் யாருக்கு என்ன தேவையோ அந்த வழிபாடையெல்லாம் பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை இருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆர்த்திய சோனலட்சுமி இறை அருளால் அனைத்தும் நிறைவாகும்